நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி கதறி அழுறாங்க. அண்ணா என்னால் தானே உங்களுக்கு நிலமை, என்னை மன்னிச்சிருண்ணே, நான் இருக்கிறதே வேஸ்ட்டு, நாம இந்த வீட்டை பிறந்ததுக்கு நான் பிறக்காம இருந்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கண்ணீர் விட்டு கண்ணீர் மல்க அழுறா ஒரு பக்கம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாரு மல்லி, உனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், உன் அண்ணன் எவ்வளோ கௌரவமாக ஊருக்குள்ளே வாழ்ந்துருந்தேன், ஆனால் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு நான் எப்பவுமே நின்றதில்லை. ஆனால் என்னை நிற்க வச்சுட்டேன், சரி ஓகே நிற்க வச்சுட்டேன், இதுக்கப்புறம் நான் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நான் யோசிச்சு வச்சுட்டுக்கிறேன். ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது, எல்லாமே ஒரு பக்கம் மாற்றமாக தான் நடக்குது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ரதாண்டம் ஆடுறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஊர் பொதுமக்கள் யார் என்ன உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு, நான் எல்லாருக்கிட்டையும் நான் பேசுகிறேன்னா நான் பேசி சம்மந்தம் வாங்குறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேசினிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சைலண்டாகவே இருக்காரு அவங்க அண்ணா. என் பேரை ஆல்ரெடி கெடுத்துட்டு இருக்க, இப்போ திரும்ப என் பேரை கெடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறியா, அந்த வேலையே வேணாம் தாய், என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சைலண்டாகவே இருக்காங்க. பாப்போம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லதே நடக்கும். கடவுள் இருக்கான் குமாருன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அந்த கடவுளோட அனுதாபம் இருக்கிற வரையும் எதுவுமே தப்பாக நடக்காதுங்க. எப்போவுமே நம்ம மல்லி போயிட்டு யாருக்கிட்ட பேசினாலும் எல்லாமே ஒத்துப்பாங்க. இருக்கிற நேரத்தையும் இருக்கிற காலத்தையும் நம்ம நமக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. சரி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து கோவப்பட்டு ஆவேசப்பட்டு எதுவுமே பேசலைங்க. எல்லாமே நிதானமாக போயிட்டுங்க. பாருங்க ஊர் பொதுமக்கள் ஐயா, ஏதோ என் காலாத நேரம் போதாத நேரம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்னை மன்னிச்சிருங்க, தப்பு எல்லாமே என் மேலே தானே, என் குடும்பத்தார வெளியே வைக்காதீங்க, இதுக்கு என்ன நான் பண்ணணுமோ ஊருக்காக நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஊர் கால் எல்லார் காலையும் நீ விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா, அப்போ தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஐயா நான் இதுக்கு ஒத்துக்கிறேன், எல்லார் காலையில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன், எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே ஊருக்காரில் எல்லாருமே ஒரு பக்கம் நிற்க வச்சு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நான் தப்பு செய்ய மாட்டேன், இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஊர் மக்கள் ஏற்றுக்கினாங்க. இதுங்க இவங்க யாரா நம்மளை ஏற்றுறதுக்கு, நம்ம வாழ்க்கை நம்ம கையில், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக இருந்தோம். அந்த சமயத்தில் இந்த ஊருக்கார் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? அந்த சமயத்தில் நம்மளை யாருமே எதுவுமே கண்டுக்கலையே, நீ எதுக்கு அவங்க காலில் விழுந்துனுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க அவங்க அண்ணன். உடனே என்னப்பா உங்கள் இஷ்டத்துக்கு பேசினு இருக்கா, ஊருக்காரர் கொஞ்சமானா வேணும் வச்சு வச்சுக்கோ, தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, உன் தங்கச்சி ஏதோ வந்து வந்ததுனால மன்னிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்த நம்ம தலைவன் ஃபீல் பண்ணுறாரு. ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாரு, என்னடா நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாமா கஷ்டப்பட வச்சிருக்கோம், நாம நம்ம பக்கம் இருக்கிற இதுக்கு மட்டும் தான் பார்த்தோம், வெண்பா பக்கம் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எதுவுமே நம்ம பார்க்கலையே, அடடா இவ்வளோ நம்ம கேவலமாக போயிட்டோம்லே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கே ஒரு பக்கம் கண்ணு கலங்குது, என்னடா இது, அடுத்தவங்க குடும்பத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சா நம்ம குடும்பம் ஒரு பக்கம் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவை சொல்லுவாங்க பெரியவங்க. அது போல தாங்க இப்போ நடந்துன்னு இருக்குது. சரி இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்துன்னு இருக்குங்க. அதெல்லாம் பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இதில் எப்படா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை யோசிப்பீங்க. மகாசங்கமன்ற ஒரு கான்செப்ட் வரப்போகுதுங்க. பார்ப்போம், மெல்ல மெல்ல எல்லாமே வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிகியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக.